யோ யோ யோ, என்னையா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? அப்டேட் இப்போ வரும் அப்புறம் வரும் அப்படின்னு பூச்சாண்டி காமிச்சிக்கிட்டே இருக்கீங்களே தவிர அந்த அப்டேட்டை கண்ணில் காட்ட மாட்டீங்களேப்பா. எப்பா சாமி, நேற்றுலேருந்து வெயிட் பண்ணி இன்றைக்கி 6 மணிக்கு அப்டேட் வரும்னு பார்த்தா ஒரு போஸ்ட்ரு தான்யா வந்துச்சு. அந்த போஸ்ட்டையும் பார்த்துட்டு சரி 6:30க்கு விட்ருவாங்க, 7 மணிக்கு விட்ருவாங்க. ஏன்னா மணி 7 மணிக்கு மேலே ஆகிப்போச்சு. இன்னும் அந்த ஒரு அப்டேட் அப்படின்றது வந்து வரலை. எப்போதாயா விடுவீங்க? வேகமாக விடுங்கய்யா. நாங்களும் எவ்வளோ நாளைக்கு தாயா வெயிட் பண்ணிகிட்டே இருக்கிறது. இந்த போஸ்ட்டை தான் 6 மணிக்கு ரிலீஸ் பண்ணி விட்டுட்டு அவங்க பாட்டுக்கு கம்முன்னு கிடக்காங்கப்பா. ஒரு கம்மிங் சூன் கம்மிங் சூன்னு போட்டுக்கிட்டு. ஏய், நாங்கள் 2 நாளாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்ப்பா. கொலை கானில் இருக்கோம், தெறிக்க விட்ருவோம். போஸ்ட் கீஸ்ட்லாம் வந்துச்சுன்னா அந்த மாதிரி ஒரு கானில் இருக்கோம். வேகமாக சட்டு புட்டுன்னு விடுங்க, எங்கள் தளபதியை நாங்கள் பார்க்கணும். வெயிட்டிங்கிலே வெறி ஆகுதா இல்லையா? எவ்வளோ நேரம் தான் நாங்களும் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கிறது. சட்டு புட்டுன்னு ஏதாவது ஒன்று அனௌன்ஸ் பண்ணி விடுங்க, இப்போ வரும் அப்புறம் வரும் அப்படின்னு. ட்ரெய்லருக்காக தானே நாங்கள் இவ்வளோ வந்து இத்தனை நாள் நாங்கள் வந்து தவம் இருந்தோம் எங்கள் தளபதியை பார்க்குறதுக்கு. சரியா சட்டு புட்டுன்னு விடுங்கப்பா, நாங்களும் சட்டு புட்டுன்னு பார்க்க. நாங்களும் அப்போதிருந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். ட்விட்டர்லேயே தான் கிடக்கோம் காலையிலேருந்து. சரி 6 மணிக்கு ட்விட்டருக்குள்ளே வந்து பார்த்தா அந்த ஒரு போஸ்ட்டு தான் வந்துருந்துச்சு. சரி அது வந்துருச்சு, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் விட்டுருவாங்க அப்படின்னு பார்த்தா அதுவும் ஒன்றும் வரல. சரி கால காலத்தில் விடுங்கப்பா. ஏய் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் ALL iN ONE சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you all.